Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாகட்டும் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாகட்டும் எல்லாருக்குமே வந்து யூஸ் ஆகிற மாதிரி ரொம்ப பயனுள்ள வீட்டு குறிப்பு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து என்னோட டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குறப்ப நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அதுக்காக வாளியில் ஒரு அரை பக்கெட் அளவு வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு டிட்டர்ஜென்ட் பவுடரும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஆலா சேர்த்துருக்கேன். ஆலா வந்து மோஸ்ட்லி கடைகளில் கிடைக்கும். இந்த பெனாயிலாம் வாங்குவோம்ல பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு, ஸோ அந்த கடைகளில் கேட்டால் கொடுப்பாங்க. இது வந்து ஆலா வந்து அந்த வெள்ளை ட்ரெஸ்ஸஸ்க்கெலாம் வந்து அழுக்கு கரைப்படி நீங்கிறதுக்காக வந்து வாங்குவாங்க. ஸோ அதை வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கால்மெட்டை வந்து இதில் வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துருங்க. இது நான் அப்பப்போ வாஷ் பண்ணுறதுனால அந்த அளவு அழுக்கு இல்லை. பட் வந்து நீங்கள் ரொம்ப அதிகமாக வந்து கரையெல்லாம் வந்து படிஞ்சிருக்குன்னா இந்த மாதிரி நீங்கள் போட்டு ஊற வச்சு ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து ஒரு 2 அலசு அலசுனீங்கனாவே சூப்பராக பார்த்தீங்கன்னா கரையெல்லாமே நீங்கிரும். மோஸ்ட்லி நம்ம இந்த 15 நிமிஷம் ஊற வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியிலேயே வந்து நல்லா வந்து கரையெல்லாமே போயிடும். பாருங்கள், அப்பப்போ வாஷ் பண்ணுறதுனால அந்த அளவுக்கு அழுக்கு இல்லை. பட் இருந்தாலும் வந்து லைட்டாக கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா. பாருங்கள், பளிச்சுன்னு தெரியுதுங்களா. ஸோ நம்ம எப்பவுமே வந்து ப்ரெஷ்ஷை போட்டு நம்ம தேய்ச்சி க்ளீன் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த கால்மெட் வந்து ரொம்ப வந்து விண்டு போயிடும். அதனால் வந்து கால்மெட்டு சீக்கிரமாக போயிடும். இந்த மாதிரி ஊற வச்சு நீங்கள் துவைக்கிறனால கையே வலிக்காமல் துவைக்கலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அழுக்குமே வந்து நீங்கிரும். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸை பாருங்கள். எப்பவுமே வந்து விசிலில் வந்து நம்ம சாதமாகட்டும் பருப்பாகட்டும் வைக்கிறோம் அப்படின்னா அப்பப்போ பொங்கி வந்துடும். அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி ஒரு 2 டிஷ்யூ எடுத்து சென்டரை வந்து கட் பண்ணிவிட்டு அந்த விசில் பகுதியில் வச்சுட்டிங்கனாவே போதும். இப்போ பாருங்கள், லைட்டாக நான் சாதம் தான் வச்சுருக்கேன். அந்த விசிலேருந்து வர தண்ணி பாருங்கள், இப்போ மேலே அந்த பேப்பர் மேலே அப்படியே வந்து படிஞ்சிடும். இது மாதிரி பண்ணுறனால இந்த தண்ணி எல்லாமே வந்து அடுப்பு மேலே படாமல் அதே போல் வந்து நம்ம குக்கரோட மேல் மூடி பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துலையுமே வந்து கரை படியாது. இதே போல் சாம்பார் வேறு எதுனா வைக்கிறீங்க, தண்ணியெல்லாம் ரொம்ப வடிஞ்சு வர மாதிரி இருக்குன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ விசில் வரத்துக்கு ஆகிடுச்சு. ஸோ அதில் வர கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியுமே வந்து மேலே இருக்க அந்த டிஷ்யூ பேப்பர் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கு. நீங்கள் இதுதான் போடணும்னு அவசியம் கிடையாது. நார்மலாக வந்து நம்ம பசங்க யூஸ் பண்ணுற நோட் புக் வந்து வேஸ்ட்டாக இருக்கும்ல, நம்ம எழுதின நோட் புக்கு, அதுலேருந்து ஒரு 2-3 பேப்பரை வந்து கட் பண்ணிவிட்டு நடுவில் இந்த மாதிரி சென்டராக ஹோல்ஸ் போட்டு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்க அந்த ஃபுட் கண்டெய்னரை அழகாக வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு வச்சுட்டு ரெண்டு சைடுமே வந்து இந்த மாதிரி கயிறு கட்டிக்கிங்க. இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம அப்பப்போ வந்து பாத்திரம் கழுகும் போது அதில் இருக்க வேஸ்டேஜ்லாம் வந்து அப்பப்போ வந்து கீழே போடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இதில் போட்டிங்கன்னா தண்ணிக்கு தண்ணியுமே வடியும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பாத்திரம் வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து இதில் இருக்க வந்து டஸ்ட்டை வந்து அழகாக வந்து நம்ம டஸ்ட்பினில் போட்டுக்கலாம். இதனால் வந்து குப்பையுமே பார்த்தீங்கன்னா அந்த சிங்கில் அடையாது, நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், இன்னொரு ஃபுட் கண்டெய்னருமே கீழ் பகுதியில் வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு அதில் வந்து வெங்காயம், கேரட்டு, தக்காளி இதெல்லாம் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு நீங்கள் அழகாக வந்து ஒரு ஸ்ட்ரெயினர் மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இதே போல் அந்த குட்டி டப்பாலையுமே வந்து சின்ன சின்ன உருளைக்கிழங்கு பொடிசாக நம்ம கட் பண்ணக்கூடிய வெஜிடபிள்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
அதே போல் கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, ஸோ இதெல்லாமே வந்து வாஷ் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப பயனுள்ள டிப்ஸு. பொதுவாக வந்து நிறைய பேர் கவனிச்சிருப்பீங்க, நம்ம வாங்கக்கூடிய தோடு அதில் வந்து ஒரு கம்பல் மட்டும் பார்த்திங்கன்னா திருவாணி லூஸாக இருக்கும், ஒரு திருவாணி பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அப்பப்போ லூஸ் ஆகக்கூடிய இந்த திருவாணியை இந்த மாதிரி ஒரு பூண்டை வந்து உரிச்சினதுக்கப்புறம் வந்து அதுக்குள்ளே இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எடுத்துருங்க. ஸோ அதில் வந்து ஒரு மாதிரி பசை மாதிரி ஒட்டியிருக்கும். இந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் காதில் போட்டு அந்த திருவாணி போட்டுட்டிங்கன்னா அந்த பசை வந்து நல்லா வந்து டைட்டாக ஒட்டிக்கும். அப்பப்போ திருவாணி பார்த்திங்கன்னா லூஸ் ஆகாது. இதுவுமே ரொம்ப ரொம்ப பயனுள்ள டிப்ஸு. கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ளே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலரோட ஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சவுண்டே கேட்காது. நம்ம கிச்சனில் வந்து வேலை செஞ்சுட்டு இருப்போம். சம்டைம் வந்து ஹாலில் வந்து ஃபோன் வச்சுட்டாலும் சரி, ரூமில் ஃபோன் வச்சுட்டாலும் சரி, சவுண்டே கேட்காது. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி நல்ல ஒரு பவுல் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ அது இந்த மாதிரி அதாவது பாத்திரம் வந்து ரொம்ப அகலமாக இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். நம்ம குழம்பெல்லாம் ஊற்றி வைப்போம்ல, ஸோ அந்த மாதிரி இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஃபோனை வந்து நீங்கள் அதுக்குள்ளே வச்சிட்டிங்கனாவே போதும். இது வந்து நான் சவுண்டு வைக்காம தான் வைக்கிறேன், எல்லாம் வந்து காப்பிரைட் வந்துடும். ஸோ இந்த மாதிரி உள்ளே வைக்கும்போது என்ன ஆகும்னா, சம்டைம் வந்து நம்மளுக்கு ஃபோன் கால் வருது அப்படின்னா அந்த சவுண்டு அது நம்ம அந்த பவுலுக்குள்ளே வச்சுருக்கோம்ல, ஸோ அதனால் நம்ம ஹாலோ வந்து ரூமில் வைக்கிறோம் அப்படின்னா அந்த சவுண்டு வந்து நல்லா நம்மளுக்கு கேட்கும். கிச்சன் ரூமில் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அதாவது சவுண்டு வராத ரிங்கு அவ்வளோ வந்து கேட்காத ஃபோனுங்களாம் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் வச்சு பாருங்கள். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இந்த டிப்ஸு பிடிச்சதா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் மீதமான சாதம். இப்போ வந்து மழைக்காலம் அப்பப்போ வந்து மழை வர்றதுனால நம்ம காலையில் வைக்கக்கூடிய சாதம், அதாவது ஒரு சில டைமில் வந்து ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளுக்கு வந்து காலையிலேயே வச்சுருவோம். நம்ம மதியானம் வச்சாலும் சரி, நைட் டைமில் வந்து சப்போஸ் சாதம் மீதமாயிடுச்சுன்னா வந்து ஒரு மாதிரி அந்த ஃப்ரெஷ்னஸ் இல்லாமல் இருக்கும். ஒரு சில டைமில் வந்து ஒரு வடித்து கூடி சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வடித்து சாப்பிடாம இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் கீழே தண்ணி ஊற்றிட்டு மேலே வந்து அந்த இட்லி தட்டை வச்சுருங்க. தண்ணி சூடானதும் ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு விட்டிங்கன்னா அந்த ஆவி வந்து நல்லா அந்த சாதத்தில் சூடுபட்டு நல்லா நம்ம மதியானம் வடித்தா எப்படி இருக்குமோ அந்த சாதம் மாரி நல்லா வந்து சூடாக சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் தான் வச்சேன், சாதம் வந்து நல்லா சூப்பராக வந்து ஃப்ரெஷ்ஷாக வடித்தா எப்படி நம்மளுக்கு கிடைக்குமோ அதே மாதிரி இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லை, நம்ம செய்யக்கூடிய சப்பாத்தி, பூரி இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து இதாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கூட நீங்கள் ஒரு பாத்திரத்துக்குள்ளே வச்சிங்கன்னா நல்லா நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் ஒரு சில டைமில் வந்து அதிகமாக வெங்காயம் வந்து நம்ம தோல் உரித்து வச்சுட்டோம் அப்படின்னா மீதமான இந்த வெங்காயத்தை அப்படியே வச்சுருவோம். இந்த மாதிரி வைக்கும் போது என்ன ஆகும்னா இந்த மீதமான வெங்காயம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூடி நம்மளால் வைக்க முடியாது. ஸோ வெளியே வைக்கும் போது ஒரு மாதிரி வந்து மறுநாள் வந்து அந்த ஃப்ரெஷ்னஸ்ஸே இருக்காது. அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும். அது இந்த பாதி, அதாவது மீதமான வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்க, இல்லை முழு வெங்காயமே வந்து தோலை உரிச்சிட்டிங்க அப்படின்னா லைட்டாக மேலே எண்ணெய் மட்டும் தடவிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நீங்கள் வச்சிட்டிங்கனாவே போதும். சூப்பராக பார்த்தீங்கன்னா மறுநாள் வரைக்குமே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது வந்து நைட் டைமில் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து அந்த ஃபுல்லாக வந்து கவர் பண்ணாமல் லைட்டாக வந்து ஒரு காட்டன் துணியை வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மேலே வந்து கொசு எதுவுமே வந்து உட்காராமல் இருக்கும்.
அடுத்து பாருங்கள், அடுத்துமே வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். எப்பவுமே வந்து நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா சமைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பாத்திரம் லைட்டாக வந்து வாஷ் பண்ணி எடுப்போம். இந்த மாதிரி வந்து ஸ்டவ்வில் அப்படியே வைக்கிறனால அந்த தண்ணி வடிகிற வரைக்கும் நம்ம அப்படியே வந்து கேஸை வந்து ஆன் பண்ணியே வச்சுட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் எப்பவுமே வந்து நீங்கள் பாத்திரம் கழுகிட்டு இந்த மாதிரி அடுப்பில் வைக்கிறீங்கன்னா லைட்டாக துணியை வச்சு இந்த மாதிரி தொடச்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் டக்குன்னு வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்கள் இந்த மாதிரி துடைக்காமல் அப்படியே வச்சிட்டிங்கன்னா அந்த தண்ணி, அதாவது நம்ம கழுகக்கூடிய தண்ணி அதில் வந்து கொஞ்சம் இருக்கும்ல, அது வந்து வடிகிற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி டக்குன்னு வந்து நல்லா ஒரு காட்டன் துணி இதுக்குன்னு தனியாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தொடச்சிட்டு டக்குன்னு வந்து சமைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக சொல்ல போகிறேன். எப்பவுமே வந்து பஜ்ஜிக்கெலாம் மாவு வந்து நம்ம இது பண்ணோம் அப்படின்னா ஒரு கரண்டியில் எடுத்து லைட்டாக கோடு போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக வந்து பளிச்சுன்னு தெரியணும். அப்போ தான் வந்து கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். பஜ்ஜியை வச்சு என்ன டிப்ஸ்ன்னு சொல்லலாம். எப்பவுமே வந்து நம்ம பஜ்ஜியெல்லாம் போடுறதா இருந்தால் அந்த வாழைக்காய் வந்து நம்ம டிப் பண்ணி எடுக்கும் போது அங்கங்கே மாவு சிந்திரும். அது மட்டும் இல்லை, பஜ்ஜி வந்து நல்லா புசு புசுன்னு வரத்துக்கு இந்த ஒரு டம்ளர் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த டம்ளரில் வந்து அந்த மாவு வந்து ஃபுல்லாக ஊற்றுனதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஆயில் வந்து சூடாயிடுச்சா பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து வாழைக்காவை நல்லா கட் பண்ணிவிட்டு ரொம்ப தண்ணியாக போடக்கூடாது, லைட்டாக வந்து ட்ரை ஆன மாதிரி இருக்கணும் அந்த வாழைக்காய். ஸோ இப்போ பாருங்கள், அந்த கிளாஸ்க்குள்ளே அந்த வாழைக்காய் விட்டுட்டு அழகாக நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா மாவுமே வந்து அடுப்பை சுற்றி சிந்தாது. அதே மாதிரி அந்த வாழைக்காயிலையுமே பார்த்தீங்கன்னா அந்த பஜ்ஜி மாவு அழகாக வந்து டிப்பாகி வரும். பாருங்கள், சூப்பராக நம்ம எடுத்து போடலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால எத்தனை பஜ்ஜி வேணாலுமே நம்ம அழகாக நம்ம சுட்டு எடுக்கலாம். பாருங்கள், மாவு பார்த்தீங்களா, இந்த மாதிரி போட்டனால மாவுமே கரெக்டாக ஈவனாக ரெண்டு சைடுமே வந்திருக்கு. நம்மளுக்கு பஜ்ஜியுமே வந்து நல்லா புசு புசுன்னு கிடச்சிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்மளோட சேனலில் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இது வரைக்கும் என்னோட சேனல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நான் வந்து thanks சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.